கண்ணே மகனே,
அம்மா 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 அம்மா, எங்க அம்மாவை யாராவது பாத்தீங்களா? பாத்தீங்களா இல்லையா? என் தாயார பாத்தீங்களா இல்லையா? ஏய், எங்க அம்மா பாத்தீங்களா?
அம்மால கல்லாவி ரயில்வே ஸ்டேஷன்ல தான் போய் கேட்கணும்.
சொல்ல மாட்டீங்களா? சொல்ல மாட்டீங்களா?
மகனே,
எங்க அம்மாவை பார்க்கலையா? என் பெத்தவளை யாரும் பார்க்கலையா? நீங்க பாத்தீங்களா?
அவன் ஒத்தப்பால புருஷன் ராத்திரி பூரா உட்காந்து ஆட்டம் பார்த்து கண்ணில் பாக்குறேன்.
ஏய், இவர் இந்த குளத்துல பிறந்தவர், அதனால தாண்டா வாய் திறந்து பேசுறார். சரியா? இக்குளத்துல பிறந்தவங்க வாய் திறந்து பேசுவாங்க.
ஆமா,
யாராவது பாத்தீங்களா?
அவங்க அம்மாவுக்கு யாருன்னு பாத்தீங்களா?
எங்க அம்மா யாராவது பாத்துறீங்களா?
ஏன்னா அவங்க அம்மா பாத்ரூம் போகும்போது பின்னாடியே போக முடியல இருக்குங்க.
சரி, பாக்குறேன். இவள் தான் தாய்ங்கிறா இல்ல? ஏய், நீ நிஜமாக என்ன பெத்த தாயா?
பெற்று அம்மாப்பா அம்மாப்பா
நிஜமாவா? சரி, என்னை பெற்றவள் நீயா இருந்தா நான் பிறக்கிற பொழுது என் கூடவே பிறந்திருக்கிறது இந்த வீர வாழ்.
எல்லாமே எனக்கு தெரியும்.
என்ன பிறந்திருக்குது?
வாழ் அக்கினி வாழ் வாழ்.
இந்த அக்னி வாளை நீ தொட்டு என் மகனே என்று சொல்லிவிட்டால் நான் உன்னை தாய் என்று ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்படியா
ஆமா, சீக்கிரம்.
கண்ணே? அடவாடா அடவாடா வாடா என் கண்ணன் மாணியே, கண்மாணி பாரா கண்மாணி பாரா, அடவாடா என்ன வாமாணி. அடவாடா அடவாடா வாடா என் கண்ணன் மாணியே, கண்மாணி பாரா நீ வாடா என்ன மாணியே.
விஜய் அங்கெல்லாம் படுத்துட்டு கோயில்ல படுத்துருக்காங்க.
அட கண்ணே என் கண்மணி, கண்ணுக்கெல்லாம் ஊரே.
அட சூத்தா மூடுறா, இப்பதான் பொழுது விடிய பொழுக்கு பொழுக்கு அடிப்பான். ராத்திரிலாம் அவ்வளோதான் அடிச்சான்.
ஏய், இந்த வீரவாளை தொட்டு விட்டால் கண்டிப்பா அக்னி வாளை தொட்டெடுத்தால் என் தாயை நான் ஏத்துக்கிறேன்.
போய் ஆமா, ஆமா, கண்டிப்பா இது தொடரணும், அப்புறமா பேசிக்கலாம்.
அட பெற்றவாளும் கண்ணே நான் தரோடா கண்ணே பிடிக்குதண்டா கிரிவாளை. அட பெத்தவாளும் மகனே நான் தரோடா உன்னை பிடிக்குதண்டா இந்த கிரிவாளை. பாண்டவர்களுக்காக மருத்துமே நல்ல அரசு வைத்தனாமா இந்த பரிவான கிருஷ்ண உதாரத்தில் புதைக்கு வருத்தமலை உண்டனமா பாருல கல்லினே மீதில் நின்றுமே பெண்ணாகவே பண்பருள் புரிந்தனாமா. திருமேலும் பிரகலாபந்தனக்காகவே நரசிங்க முகமான நாமோ தேவதி தேவரை இடுகள் வைத்துமே கிளை கொண்டிருந்த நாமோ. கன்னி வயதாகவே கருணா சமுத்திரம் காக்க தந்திட்ட நாமோ கரியசா பிரகாசா திரியசா பரிவாசா எங்களுக்கு கருணத்தாரும் திருநாமமே. முன்னாளுமே சிவனருக்கு கைமானமா முப்புறம் இருக்கிறாமோ முதலவாய் சிக்கிய மதகிரி அவைவிட ஆதி மூலமா நின்றனாமோ. பொன்னான ருக்மணி தேவ கல்யாணத்திற்கு போரா துரத்தனமா பூதா பிசாசு வெளி சூனிய வைதமா பொய்யாகி விட்டனாமா. சிரஞ்சீவியாகவே விபூஷண விளங்குமே செய்யப்பட்டிருந்தனாமோ கன்னி வயதாக காக்க தந்துட்டனாமோ கரீச பிரகாசா திரியசா பரிவாசா எனக்கு கருணத்தாரும் திருநாமமே.
டேய், நீ உண்மையிலேயே முன்ன ஏதோ சொன்னே, அது உண்மைதானா?
ஐயா ம் என்னன்னு என்னன்னு சாமி?
ஏதோ சொன்னே நான் தான். அப்படியே இருந்த இதை புடுறா பார்க்கலாம்.
அப்பனா நானா சாமி
ஆமா வா. ஆ புடி புடுறா புடியுமா?
நான் உனக்கு சித்தப்பேன்.
ஏய், எவனா இருந்தாலும் சரி புடுறா. புடி
நான் உனக்கு சித்தப்பேன்.
புடி
எப்பா நான் உனக்கு செத்த பிள்ளை.
புடி சீக்கிரம்,
நான் செத்த பிள்ளை. எப்பாடா.
புடி சீக்கிரம். அம்மா
ஏய் எங்கடா?
ஏண்டா ஏன்னு கேக்குறேன்?
ஏடா ஒரு அம்மா ஒரு மகன் இப்படித்தான் ஏறுதா? ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு பசங்க படிக்கிறாங்கன்னு வச்சுக்க, டீச்சர் மேல இப்படியா போய் ஏறுறாங்க. அவங்க ஏறா கவனிப்பாங்களா?
ஆ? ஏய், ஆஹா, இன்னும் நான் ஒண்ணு. அதனால அம்மா மேல அப்படிலாம் ஏறக்கூடாது. நீ ஏறக்கூடாது, உங்க அப்பன் தான் ஏறணும்.
அம்மா அம்மா, ஏய் அம்மா, தாயை பார்த்த உடனே எனக்கு பெரும் சந்தோஷமாகிவிட்டது.
கண்ணே.
என்னை பெற்றது நீங்க, சரியா?
ஆமாப்பா. சரி.
உங்கள் பாதத்திற்கு கோடி வணக்கத்தை செய்திருக்கிறேன்.
தெற்காசம்.
அம்மா, என்னை பெற்றிருக்கிறீங்க.
கண்ணே.
ஒரு மனிதன் பிறக்க வேண்டுமே ஆனால் தனியா ஒரு பெண் வயிற்றுல பிறக்க முடியாது.
ம். முடியாது.
எப்படிப்பட்டவர்கள் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம்.
ஆனா என்ன பெத்தவன் ஒருத்தன் இருப்பான்ல, அதுக்கு காரணகர்த்தாவா?
உங்க அப்பனை கூப்பிடலாமா?
ஆமா.
டேய், விதை போட்டது யாரு?
உங்க அப்பன், அவங்க அப்பன்.
உழவு ஓட்டது யாரு? பயிர் அறுவடை செஞ்சது நீ.
ஆமா, அறுவடை வேற அறு ஏறு ஓட்டி அதுல விதைய ஊனி அதுல தண்ணி விட்டு டேய், இந்த ஏறு ஓட்டல பண்ணையம் பண்ணும்போது என்ன பண்ற?
விதை போட்டது யாரு?